Hello friends, welcome to Lakshmi Tamil family. இன்னைக்கு நாம டேஸ்டியான எல்லோருக்கும் ரொம்ப பிடிச்ச மாங்காய் சாதம் தான் செய்ய போகிறோம். இந்த ரைஸை நீங்கள் ட்ராவலுக்கு பேக் பண்ணி கொண்டு போகலாம், ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸாகவும் கொடுத்து அனுப்பலாம். சீசன் இருக்கும்போதே செஞ்சு பாருங்க. டேஸ்டியான மாங்காய் சாதம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மாங்காயை நாம் துருவி எடுத்துக்கலாம். 2 பச்சை மிளகாய், சின்ன துண்டு இஞ்சி எடுத்துக்கலாம். இஞ்சியை தோல் சீவி பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாயை ரெண்டாக கீறி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். அதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு நல்லெண்ணெய் பிடிக்காது அப்படின்னா கடலை எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலை பருப்பு சேர்த்து லேசாக வதக்கிட்டு கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். லேசாக வதக்கிட்டு அதில் பொடியாக கட் பண்ண இஞ்சி, கீறின 2 பச்சை மிளகாய், 2 காஞ்ச மிளகாயை கிள்ளி சேர்த்து நல்லா வதக்கலாம். ஒரு மாங்காயை துருவி வச்சுருக்கேன், அது 1 கப் அளவுக்கு வந்திருக்கு. இதை நாம் கடாயில் சேர்த்து நல்லா வதக்கலாம். இதனோட பச்சை வாசனை போக வரைக்கும் நல்லா வதக்கலாம். யாருக்கெல்லாம் மாங்காய் சாதம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். துருவின மாங்காய் நல்லா வதங்கிடுச்சு. இதில் நம்ம வறுத்து வச்ச வேர்க்கடலையை ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை சேர்த்து நல்லா வதக்கலாம். உதிரியாக வடித்து வச்சிருக்க சாதத்தை 1.5 கப் சேர்த்துக்கலாம். இதுக்கு நாம் இன்னும் கொஞ்சம் சாதம் சேர்க்கலாம். ஆனால் மாங்காயோட ஃப்ளேவர் அதிகமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக 1.5 கப் மட்டும் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக வேணும்னா சேர்த்துக்கலாம். மாங்காயோட புளிப்பை பொறுத்து சாதத்தை நாம் சேர்த்து கிளறிக்கலாம். நல்லா கிளறினதும் இந்த சாதத்துக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். உப்பை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். கட் பண்ண கொத்தமல்லி தழையை மேலே தூவி கிளறி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். டேஸ்டியான மாங்காய் சாதம் தயார். இதை நீங்கள் ட்ராவலுக்கு யூஸ் பண்ணலாம், ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸாகவும் செஞ்சு கொடுத்து அனுப்பலாம். சீசன் இருக்கும்போதே இந்த மாங்காய் சாதத்தை செஞ்சு பாருங்க. நம்ம சேனலில் lunch box பேக்கிங்க்கு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணியிருக்கேன். அந்த பிளேலிஸ்டோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தரேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. எத்தனை பேருக்கு இந்த மாங்காய் சாதம் பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மாங்காயில் உங்களுக்கு பிடிச்ச ரெசிபி என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. உங்களுக்கு பிடிச்ச ரெசிபியை வீடியோ எடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன். அடுத்தது இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் நம்ம மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.